இயேசுவின் ஜெப கோபுரம் ஊழியங்கள் வழங்கும் நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
ஸ்தோத்திரம். ஆண்டவர் கோடி கோடி நன்றி. நாங்கள் ஓட்டு வீட்டில் ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தோம். ஆண்டவர் எத்தனையோ லோனுக்கு அலைஞ்சோம். கடவுள் கிருபையில் லோன் கிடச்சி அக்கா ஜெபம் பண்ணாங்க, ப்ரேயர் பண்ணாங்க. ELIZABETH சிஸ்டர் ப்ரேயர் பண்ணி எப்படி வீடு கட்டுவீங்க போயிடுச்சு, கட்டாயம் ஆண்டவர் மாடி வீடு கட்டி கொடுப்பாருன்னு சொன்னாங்க. அதுபோல் நல்லபடி எங்களுக்கு வீடு கட்டி மாடி கட்டிட்டோம். இந்த லோன் வாங்கி கடனையும் பாதி முக்கா அடைச்சிட்டோம். கவர்மெண்ட் லோனு எங்களுக்கு 1 லட்சம் போல் வந்துச்சு. கடவுள் எவ்வளவோ அற்புதம் அதிசயம் செஞ்சு ஒன்றா கொஞ்சம் 2 லட்சம் இருக்குது, அதுவும் கட்ட உதவி செய்வார் ஆண்டவர். அதற்காக கோடி கோடி ஏசப்பாக்கு நன்றி.
நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
நாமத்தினால அன்பான வாழ்த்துக்களை தேவ சமூகத்திலிருந்து உங்களுக்கு கூறுகிறோம். நம்பிக்கை டிவி நேயர்களுக்கு அன்பான வாழ்த்துக்களை மறுபடியும் சொல்லுகிறோம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் காலை 8:15 மணிக்கு நம்பிக்கை டிவியில் நம்பிக்கையிலே சந்தோஷமா இருங்கள் நிகழ்ச்சியும், ஒவ்வொரு ஞாயிறு மாலை 7:30 மணிக்கு ஜாய் டிவியில் நம்பிக்கையிலே சந்தோஷமா இருங்கள் நிகழ்ச்சியும், ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை மாலை 6:30 மணிக்கு நம்பிக்கையிலே சந்தோஷமா இருங்கள் நிகழ்ச்சி ஜாய் டிவியிலும், ஒவ்வொரு வேலனும் இரவு 8 மணிக்கு யூடியூப்பில் சிறப்பு செய்தி ஜெபமும், 1ஆம் தேதி தோறும் ஈவினிங் 7 மணிக்கு யூடியூப்பில் வாக்குத்தத்த ஜெபம் நடக்கிறது. ஒவ்வொரு மாதமும் தேவனால் எல்லா கூட பத்திரிக்கை வெளியிடுகிறோம். உங்களுக்கு பத்திரிக்கை தேவையானால் எங்களுக்கு ஃபோனில் கான்டாக்ட் பண்ணுங்கள். அல்ல நிறைய பேர் சொல்கிறாங்க ஃபோன் நீங்கள் எடுக்கிறது இல்லை, நான் ஃப்ரீயாக இருந்தால் எடுத்துருவேன், எடுக்கக்கூடாதுலாம் இல்லை, கண்டிப்பாக எடுப்போம். இல்லைன்னா மெசேஜ் அனுப்பி விடுங்க. உங்கள் அட்ரஸை தெளிவாக உங்கள் ஃபோன் நம்பரு எல்லாம் கரெக்டாக இருந்தால் நாங்கள் அனுப்பி விட்ருவோம். அதுக்கு எவ்வளவு காணிக்கைன்னு சிலர் கேட்குறீங்க. ஆவியானவர் உங்களுக்கு என்ன ஏவுறாரோ அதன்படி நீங்கள் செய்தால் போதும். அதுக்கு இவ்வளவு காணிக்கையெல்லாம் ஆண்டவர் சொல்லலை. கர்த்தரிடத்திலிருந்து வாங்கி கர்த்தர் யார் உள்ளத்தை ஏவுறாரோ அவங்க இந்த ஊழியத்தை தாங்குறாங்க. அதை நாங்கள் இலவசமாய் பெற்றீர்கள், இலவசமாய் கொடுங்கள். அந்த வாக்குத்தத்தம்படி தான் நாங்கள் அந்த ஊழியத்தை செய்து கொண்டு வருகிறோம். 15 ஆண்டுகளாக பத்திரிகை வெளிவருகிறது. முதல் சாதா அட்டையில் போட்டோம். இப்போ சுமார் 10 வருஷமாக கலர் அட்டையில் போட கர்த்தர் கிருபை தந்திருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த ஊழியங்களுக்காக தயவுசெய்து நீங்கள் என்ன செய்யுங்க, ஜெபம் பண்ணுங்கள். இந்த ஊழியத்தை ஜெபத்தினாலும் காணிக்கையினாலும் தாங்கும்படி உங்களை அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறோம். பங்காளர் திட்டம்னு ஒன்று வைத்திருக்கிறோம், டிவி பங்காளர் திட்டம் என்று. அதில் நீங்கள் முடிஞ்ச காணிக்கை என்ன செய்யலாம், அனுப்பலாம். நாங்கள் உங்களுக்காக காலையில் டீ கூட நாங்கள் குடிக்காமல் என்ன செய்கிறோம், அவங்களுக்காக ஜெபிக்கிறோம். காலையில் உபவாசத்தோடு ஜெபிக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இப்போ தேவ செய்திக்கு நேராக கடந்து போவோம். பரிசுத்த ஆவியானவரே நன்றி, நன்றி. ராகா அதிகால ராபா. அந்த தேவ செய்திக்கு விரோதமாக எழும்புற ஆயுதம் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாய்க்காமல் போவதாக. இந்த தேவ செய்தி 100 மடங்கு இதை கேட்கிற ஒருவருக்கு பலன் தருவதாக, சிறையிருப்பு மாறுவதாக, கட்டுகள் உடைவதாக. அலை லோயா ராகா திக்காலா லாபா லாபா நீண்ட நாள் காத்திருந்த காரியத்தில் இன்றைக்கு ஒரு அற்புதம் நடப்பதாக. எப்படிப்பட்ட பலவீனமும் இதை பார்க்குறவங்களுக்கு நீங்கி போவதாக, எப்படிப்பட்ட தடையும் நீங்கி போவதாக இயேசு நாமத்தினால ஆவியானவர் இறங்குவாராக. அலை லோயா ராகா தீகாலாலாபாரவோ. சோர்வு இயேசு கிறிஸ்து நாமத்தில் நீங்கி போவதாக. சரியா தூக்கவல்ல மன அழுத்தங்கள் நசரா இயேசு நாமத்தில் நீங்கி போவதாக. இந்த செய்தி 100 மடங்கு பலன் தருவதற்காக நன்றி. இயேசு கிறிஸ்து நாமத்தில் பிதாவே, ஆமென். செய்தியுடைய தலைப்பு எல்லாவற்றிலும் சோத்திரம் செலுத்துங்கள், அதான் தலைப்பு. 1 தெசலோனிக்கேயர் 5:18 இப்படி தெசலோனிக்கே சபைக்கு பவுலு தேவ ஆவினால் நிரம்பி எழுதுறாரு, எல்லாவற்றிலும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள், அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுக்குள் உங்களை குறித்து தேவனுடைய சித்தமா இருக்கிறது. பார்த்தீங்களா? இன்னைக்கு எல்லாரும் கேட்பாங்க, என்னை குறித்து தேவ சித்தம் என்ன, இந்த திருமண காரியத்துல தேவ சித்தம் என்ன, தொழில் காரியத்துல தேவ சித்தம் என்ன, படிப்பு காரியத்துல தேவ சித்தம் என்ன, வேலை காரியத்துல தேவ சித்தம் என்ன, ஊழிய காரியத்துல தேவ சித்தம் என்ன, பிள்ளையுடைய எதிர்காலத்தின் தேவ சித்தம் என்ன கேட்குறீங்கல்ல? கேட்குறோமா இல்லையா? கேட்குறோம். ஆண்டவர் சொல்றாரு, எல்லாவற்றையும் சோத்திரம் செலுத்துங்கிறாரு. படிப்பா, வேலையா, தொழிலா, ஒரு வீடு வாங்கணுமா, எல்லாவற்றையும் நீ சோத்திரம் பண்ணு. வீடை விற்கணுமா, வாங்கணுமா, எல்லாவற்றையும் நீ சோத்திரம் பண்ணு. ஏன்னா அதே ரோமர் 8ஆம் அதிகாரத்துல எழுதுறாரு, மரணமோ ஜீவனோ, நாசமோ பட்டயமோ, பசியோ பட்டினியோ, லாபமோ நஷ்டமோ, எதுவுமே கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்ன பிரிக்காது என்பதை நான் அறிந்திருக்கிறேன். சவால் விடுறாரு பவுலு. அவருடைய அன்னைக்கு அவருடைய சொத்தின் மதிப்பு 500 கோடின்னு சொல்றாங்க வேத அறிஞர்கள். 500 கோடி அப்ப. இன்னைக்கெல்லாம் அது எத்தனை லட்சம் கோடி கணக்கா இருக்கும். ஒருவேளை பவுல் வாழ்ந்த காலம் கிபி 50 இப்படி இருக்கும்னு நினைக்கிறேன், கிறிஸ்து வந்ததுக்கு அப்புறம் பவுலுடைய வாழ்க்கை சரித்திரம். அப்ப அவர் என்ன சொல்றாரு, எல்லாவற்றையும் என் தேவனை அறிகிற அறிவுக்காக நான் லாபமான அனைத்தையும் நஷ்டமாக எண்ணுகிறேங்கிறாரு. இன்னைக்கு அநேகருக்கு கொஞ்சம் பணம் வந்துட்டா கையில பிடிக்க முடியல, ஒரே பெருமை வந்து பாருன்றாங்க. பணம் எல்லாவற்றிற்கும் உதவும், ஆனா பணம் ஆசை தான் இருக்கக்கூடாது, பண ஆசை இருக்கக்கூடாது. இவரு இங்க என்ன சொல்றாரு, எல்லாவற்றிற்கும் ஸ்தோத்திரம் செலுத்துங்கன்னு பவுல் சொல்றாரு. ஏன்னா அவர் அதை செய்தாரு, அதனால தெசலோனிக்கே சபைக்கு சொல்றாரு. ஒருத்தர் செய்யாம அனுபவிக்காம மற்றவங்களுக்கு சொல்ல முடியாது. கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்க, நம்ம ருசித்து பார்த்தாதான் மற்றவங்களுக்கு சொல்ல முடியும். அவர் அனுபவத்தை தான் பேசுறாரு. எல்லாவற்றையும் சோத்திரம் செலுத்துங்கன்றாரு. நம்ம எல்லாவற்றையும் சோத்திரம் செலுத்துமா? ஆண்டவர் ஒரு அற்புதம் செஞ்சுட்டாருன்னா சோத்திரம் நன்றி அலேலூயாங்கிறோம். ஆண்டவர் செய்ய தாமதிப்பாரானா என்ன நடக்கலையே, ஒரே சோர்வா இருக்கு, ஒரே கலக்கமா இருக்கு, படுத்தா தூக்கம் வரல, இப்படிதான் சொல்லுவாங்க. இல்ல அதுக்காக சோத்திரம் பண்ணுங்க. கிடைக்கலையா சோத்திரம் பண்ணுங்க, மரணமா சோத்திரம் பண்ணுங்க, ஜீவனா சோத்திரம் பண்ணுங்க, லாபமா நஷ்டமா சோத்திரம் பண்ணுங்க, கடனா சோத்திரம் பண்ணுங்க. கடன் வாங்கினதுக்காக மன்னிப்பு கேளுங்க ஆண்டவர்கிட்ட. இனி நான் கடன் வாங்க மாட்டேன்னு ஒரு பொருத்தனை பண்ணுங்க, ஆண்டவர் அடிக்க உதவி செய்வாரு. திருப்பி திருப்பி நீங்க கடன் வாங்குனீங்கன்னா எப்படி? கடன் வாங்கக்கூடாதுன்னு ஆண்டவர் சொல்லியிருக்காரு. நீயோ கடன் வாங்க மாட்டேன்னு அவருடைய தீர்க்கதரிசன வார்த்தை. இவ்வளவு நாங்களும் 16வது வருஷம் இருந்து இந்த டீ ஊழிய ஆரம்பிச்சிருக்கோம்.
இல்லை இல்லைன்னு புலம்புவோம், ஆண்டவர் சமூகத்துக்கு தான் புலம்புவான். 4 பேர் 3 பேர் சேர்ந்து சேர்ந்து ஜெபம் பண்ணுவான். ஆண்டவர் இதுவரை கடனே இல்லாமல் நடத்தியிருக்கிறார். நான் சொன்னேன், கடன் வாங்கி எந்த ஊழியும் நான் செய்ய மாட்டேன் ஆண்டவரே, நான் பரலோக ராஜ்யம் வரணும். கடன் வாங்கினா பரலோகம் போக முடியாது, போக முடியாது. பிசாசு கடனை அடைச்சிட்டு போன்னு சொல்லுவானா. அது எப்படி கதவை நம்ம பரலோக கதவை தட்டினா ஆண்டவர் திறக்க மாட்டாரே, அவ்வளோதான். அந்த அதுக்கு தான் புத்தி உள்ள கன்னிகள், புத்தி இல்லாத கன்னிகளை குறித்து ஆண்டவர் தெளிவாக எழுதி வச்சிருக்கிறாரு. சரி, இங்கே நம்ம பார்க்குறோம் அந்த சோத்திரத்தினால வருகிற ஆசீர்வாதங்கள் என்ன என்பதை குறித்து தான் பார்க்க போகிறோம். அங்கே அதுலேயே 1 தெசலோனிக்கேயர் 5:16 எப்பொழுதும் சந்தோஷமா இருங்கள். 17வது வசனம் இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள். 18ல தான் எல்லாவற்றிற்கும் சோத்திரம் செலுத்துங்கள். 19ல சொல்லப்பட்டிருக்கிறது ஆவியை அவிழ்த்து போடாதிருங்கள். 20வது வசனம் தீர்க்க தரிசனங்களை அற்பமா எண்ணாதிருங்கள். 21வது வசனம் எல்லாவற்றையும் சோதித்து பார்த்து நலமானதை பிடித்து கொள்ளுங்கள். 22வது வசனம் பொல்லாங்காய் தோன்றுகிற எல்லாவற்றையும் விட்டு விலகுங்கள் அப்படின்னு இருக்கு. அப்ப இவ்வளவு காரியம் நம்ம செய்யணும். சோத்திரம் நம்ம எல்லாத்துக்கும் செய்யணும்னா என்ன செய்யணும்? ஆவி அவிழ்த்து போடக்கூடாது. நம்ம சோத்திரம் பண்ண முடியாம அது தடையா இருக்கும். ஆவி அவிழ்த்து போட்டோம்னா தீர்க்க தரிசனத்தை அற்பமா எண்ணக்கூடாது. அப்பதான் நம்ம வாயிலிருந்து சோத்திரம் வரும், இல்லைன்னா ஆத்திரம் தான் வரும். சரி, அடுத்து இங்க நம்ம பார்க்குறோம் ஆவி அவிழ்த்து போடக்கூடாது. எல்லாவற்றையும் சோதித்து பார்த்து நலமானதை பிடித்து கொள்ளணும். புத்தியா இருக்கணும், நம்ம ஞானமா இருக்கணும். பாம்பை போல வினா உள்ளவர்களா இருக்கணும், புறாவை போல கபடற்றவர்களா இருக்கணும், பேதையா இருக்கக்கூடாது. பேதைக்கு ஆண்டவர் எப்படிங்க செவிசாய்க்க முடியும்? ஞானவான்கள் ஆகாய மண்டலத்தில் உள்ள விண்மீன்களைப் போலவும் நட்சத்திரங்களைப் போலவும் சதா காலங்களிலும் பிரகாசிப்பார்களாம். தானியேல் 12:3 சொல்லுகிறது. இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற அருமையான சகோதரி சகோதரியை எல்லாவற்றையும் சோத்திரம் செலுத்துங்க. அதுதான் தேவ சித்தம். அப்படி நம்ம பண்ணும்போது 1 தெசலோனிக்கேயர் 5:23 நம்ம வாழ்க்கையில் நிறைவேறும். சமாதானத்தின் தேவன் தாமே உங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்குவாராக. நம்ம சோத்திரம் பண்ண பண்ண பரிசுத்தமாகும் நம்ம. ஒரு பாயிண்ட். அடுத்து உங்கள் ஆவி ஆத்மா சரீரம் முழுவதும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது குற்றமற்றதாய் காக்கப்படுவதாக. சோத்திரம் பண்ணிக்கிட்டே இருந்தா கிருபை பெருகும். அதனால நம்ம ஆவி ஆத்மா சரீரம் இயேசு கிறிஸ்து வரும்போது குற்றமற்றதாய் காணப்படும். அது மாத்திரமல்ல, குறைவுகள் நிறைவாகும். மூன்றாவதாக சோத்திரத்தினால என்ன ஆகும்? குறைவு நிறைவாகும். யோவான் 6:11 இப்படி சொல்லுது, இயேசு அந்த அப்பங்களை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி சீசரை எடுத்து கொடுத்தார், சீசர்கள் பந்தி இருக்கிறவர்கள் கொடுத்தார்கள். அப்படியே மீன்களை எடுத்து அவர் ஆசீர்வதித்து கொடுத்தார்னு பார்க்கிறோம். 5 அப்பம் 2 மீன் தான் ஒரு சிறு பையன் கையில இருந்தது. அதை வாங்கி சீசர்கள்ட்ட அவர் சோத்திரம் பண்ணி அந்த சிறுபையன்ட்ட இருந்து அதை வாங்கி அந்திரேயா என்கிறவன் கொண்டு வந்து கொடுக்குறான். சிறுபையன்ட்ட வாங்கி அதை ஆண்டவர் என்ன பண்றார்? சோத்திரம் பண்றார். அண்ணாந்து பார்த்து வானத்தை பார்த்து அண்ணாந்து சோத்திரம் பண்ணிட்டு சீசர்கிட்ட கொடுத்தார். சீசர்கள் என்ன செஞ்சாங்க? அதை பகிர்ந்து கொடுத்தாங்க. குறைவுகள் நிறைவாவதற்கு கொஞ்சம் தான் உங்ககிட்ட காசு இருக்கு, கொஞ்சம் தான் பணம் இருக்கு, கொஞ்சம் தான் வியாபாரத்துல முதல் இருக்கு, வச்சு கையில எடுத்து சோத்திரம் பண்ணுங்க. இந்த வார்த்தையின்படி நடந்து நான் அற்புதத்தை பெற்றிருக்கேன். கிட்டத்தட்ட என் மகன் இறந்த நாள் 99 டிசம்பர் 23 அவன் ஆண்டவர்கிட்ட போயிட்டான் 20 வயசுல. எங்க வீட்டுல ஒண்ணுமே இல்லை அந்த நேரம், எல்லாமே வைத்திய செலவுக்கு போயிடுச்சு. ஏன்னா அவனை எப்படியாவது காப்பாற்றணும், ஒரு பையனா இருக்கிறானேன்னு சொல்லி. ஆனா எல்லாம் போயிடுச்சு. எங்க வீட்டுல 2000 வருஷத்துல ஜனவரி 1ஆம் தேதி அதிகாலைல பழைய புதிய வருஷம் ஆராதனை முடிந்து நாங்க வீட்டுக்கு வருகிறோம். வந்து வீட்டுல வந்து பார்த்தா பால் வாங்குறதுக்கு கூட காசு இல்லை. அப்பொழுது நான் என்ன பண்றேன், பீரோல திறந்தேன். இந்த வசனத்துப்படியே நான் செய்தேன், குறைவு நிறைவாச்சு. நீங்கள் டெஸ்ட் கூட பண்ணி பார்க்கலாம். பீரோல திறந்தேன், அதுக்குள்ள 2 ரூபா தாள், அப்பெல்லாம் 2 ரூபா தாள் இருந்துச்சு அந்த 2000 வருஷத்துல நான் சொல்றேன். அந்த 2 ரூபா தாள் கிழிஞ்சு போயிருந்துச்சு. அதை 2 கையிலையும் எடுத்துக்கிட்டேன். ஒரு பகுதி இந்த கையை, ஒரு கை இந்த பகுதி எடுத்து வானத்தை நோக்கி சன்னலை திறந்து வச்சுட்டேன். மாடி வீட்டில் வாடகை குடியிருந்தோம். அப்ப அது சோத்திரம் பண்ணேன் கண்ணீரோடு, ஆண்டவரே இந்த 5 அப்பமும் 2 மீனும் கையில வந்தப்ப இந்த 2 ரூபாயை வச்சு நான் பால் வாங்க முடியாது, ஒண்ணு வாங்க முடியாது, ஏன்னா ரெண்டுமே கிழிஞ்சிருக்காது. இது உண்மையில நடந்த சம்பவம். நான் அனுபவிச்சதை உங்ககிட்ட பேசுறேன் பவுல மாதிரி. அப்ப சோத்திரம் பண்ணிட்டு அதை அந்த அந்த ரூபாயை அப்படியே உள்ள வச்சுட்டேன். கிழிஞ்சது ஒண்ணுக்கு உதவாது, பால் வாங்கல ஒண்ணு வாங்கல. நான் பார்த்து யார்ட்டையாவது விசுவாசிட்ட பால் வாங்கிட்டு வாங்கன்னா வந்துருவாங்க, காசு கேட்டால் தந்துருவாங்க. நான் கேட்க மாட்டேன் ஆண்டவரே, வாங்குவதே பாக்கியம், கொடுப்பதே பாக்கியம். இயேசு சொன்ன உபதேசம் இது. அப்போஸ்தலர் 20:35 உறுதியா இருந்தேன். நான் கொடுக்கணும் வெளியே வாங்கக்கூடாது ஆண்டவரே. இந்த வார்த்தையில உறுதியா இருந்து அதை சோத்திரம் பண்ணிட்டு வச்சுட்டேன். நீங்க நம்பினாலும் சரி நம்பாட்டாலும் சரி, ஈவினிங் நான் ஒரு இடத்துல போய் 1ஆம் தேதி ப்ரேயர் நடத்திக்கிட்டு இருந்தேன். அங்கே ஒரு சகோதரி வேகமா பையோட வந்தாங்க. வந்து என்ன பண்ணாங்க, ஒரு பணக்கட்டை எடுத்து என் பைக்குள்ள வச்சுட்டு அவங்க வாட்டுக்கு பயந்து போயிட்டாங்க, போன்ல பேசுறேன்ட்டு. பார்த்தா அது என் வாடகைக்கு தேவையான பணம், எங்க சாப்பாட்டுக்கு தேவையான பணம் போக மீதி இருந்தது. வாடகை கட்ட முடியாம இருந்தோம். அப்ப ஆண்டவர் அப்படிதான் தந்தாரு. குறைவில் நிறைவாகணுமா, யாற்றை வாங்கலாம், எந்த வட்டி கடைக்கு போகலாம், எந்த நகையை கொண்டு போய் பேங்க்ல வைக்கலாம், இந்த மூடு உங்களுக்கு நீங்கணும். ஆண்டவர் நோக்கி பாருங்க, கையில எடுங்க. வசனம் எனத்துக்கு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. வசனம் வாக்குத்தத்தம் ஆம் என்று ஆமென் என்று இருக்கிறது. வசனத்தை பிடித்து சுடர்களை போல நீங்களானும் பிரகாசிக்க வேண்டும். சோத்திரம் பண்ணுங்க. அந்த அனுபவத்துல உங்ககிட்ட பேசிக்கொண்டு இருக்கிறேன். நான் தொட்டு ருசித்து பார்த்து கண்ணால கண்டு கேட்டதுமானதை உங்ககிட்ட பேசுறோம், சரியா? அப்ப குறைவுகள் நிறைவாகுவதற்கு சோத்திரம் பண்ணா குறைவுகள் நிறைவாகும். அடுத்து உங்களுக்கு சுதந்திரவாளியே இல்லையா, பிள்ளையே இல்லையா, என்ன செய்யுங்க, சோத்திரம் பண்ணுங்க. அங்க ரூத்து 4:14, உனக்கு தயவு செய்த தேவனுக்கு சோத்திரம். ஆண்டவர் பின்ன வந்துடணும், என்ன இருக்கோ இல்லையா. ரூத்து பின்னால வந்தா, போவாச கணவனா அடைஞ்சா, ஓபேத்த குழந்தையா பெற்றா, அந்த ஓபேத்து சந்ததியில இயேசு வந்தாரு, சந்ததி உருவாச்சு. நேரம் இல்லாதனால சாட்டா சொல்றேன், உங்களுக்கு ஒரு குழந்தையிலே ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுங்க. ஒரு சுதந்திரவாளி வேணும். கிறிஸ்துவின் சந்ததி, ஒரு சந்ததி கர்த்தரை தொழுது கொள்ளும், அது தலைமுறை தலைமுறையாக ஆண்டவருடைய சந்ததி எனப்படும் என்று சங்கீதம் 22:30 நிறைவேறும் உங்க வாழ்க்கையில. சோத்திரம் பண்ணுங்க. அவ எதை எதிர்பார்க்க ரூத்து பெத்லகேமை நோக்கி வருகிறான் மோவாப்புல இருந்து. அவ எதுவுமே எதிர்பார்க்கல. ஆண்டவர் சந்ததி அங்க வந்தது. போவாஸ் என்கிற பெரிய ஐஸ்வர்யவனான் கணவனான் மாறினான். நீங்க சோத்திரம் சொன்னா உங்களுக்கு ஐஸ்வர்யம் வரும், சுதந்திரவாளி வரும். அடுத்தபடியாக கடைசியாக 2 நாளாகவும் 20:26 பெராக்காவுல கூடி கர்த்தருக்கு சோத்திரம் செலுத்தினார்கள். துதிங்க. சத்துருக்கள் பெருகிறாங்களா? பயமா இருக்கா? யுத்தங்களா? சண்டைகளா? சோத்திரம் பண்ணுங்க, துதிங்க. எதிரிகள் விழுந்து மாண்டு மடிவாங்க. எதிரியுடைய ஆஸ்தி பாயுடைய ஆஸ்தி உங்களுக்கு வரும். தலை தாழ்த்தி ஜெபம். பரலோக பிதாவே, நாங்கள் சோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம். சோத்திரத்தினால் வருகிற ஆசீர்வாதங்களை குறித்து சற்று தியானிக்க உதவி செய்தீரே ஆண்டவரே. லாபமோ நஷ்டமா எல்லாவற்றிற்கும் இதை பார்க்குற ஒவ்வொருவரும் சோத்திரம் செலுத்தணும். குறைவுகள் நிறைவாகணும் ஆண்டவரே. பக்தியுள்ள சந்ததி உண்டாகும் ஆண்டவரே. சோத்திரத்தினால கிருபை பெருகணும். ஆமே ரிகாதாலாபார். யார் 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 கடன் இருக்கோ இயேசு கிறிஸ்து நாமத்தை நீங்கி போவதாக. வருஷ கணக்காக இருக்கிற வியாதி நீங்கி போவதாக. குஷ்டரோக தோல் வியாதி நீங்கி போவதாக இயேசு நாமத்தினால. அலே லோயா. அலே கடன்கள் நீங்கி போவதாக இயேசு கிறிஸ்து நாமத்தினால. அலே லோயா. நன்றி. பிள்ளைகளுக்கு திருமண காரியத்தை கர்த்தர் வாய்க்க பண்ணுவீராக இந்த மாதம். ஆமென் ஆண்டவரே. அலே லோயா. ராகா ரீகாலா லாபாரபா. ஊழியத்தை எல்லையை கர்த்தர் விரிவாக்குவதற்காக நன்றி. ஆசீர்வாதி இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென்.
மாணவர்களே, அதிசய கல்வாரி ஊழியங்கள் மூலம் ஒவ்வொரு மாதமும் தேவனால் எல்லாம் கூடும் பத்திரிகையை நாங்கள் வெளியிடுகிறோம். தேவ சமூக பாடல்கள், டிவிடி, ஏசிடி இந்த பாடல்களை நாங்கள் வெளியிடுகிறோம். அதிசய கல்வாரி ஊழியம் இது தீர்க்க தரிசன ஜெப ஊழியமாக நடைபெறுகிறது. இந்த ஊழியங்களுக்காக ஜெபிக்க, காணிக்கையை அனுப்ப, தாங்க மறவாதிருங்கள். ஜெபிக்கிற, கொடுக்கிற, உழைக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் தாமே ஆபிரகாமை ஆசீர்வதித்தது போல சகல விதத்திலும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
அன்பிற்குரியவர்களே, இந்த ஊழியத்தை உங்கள் காணிக்கைகளால் தாங்குபவர்களின் கவனத்திற்கு
ஜிபே மூலமாகவும் நீங்கள் தாங்கும்படி உங்களை பட்சமாய் கேட்டுக்கொள்கிறோம். எங்களுடைய ஜிபே எண்ணானது 9443930850.
எங்களது முகவரி: சகோதரி ELIZABETH SUNDARARAJAN, எண் 27, பொதிகை தெரு, குழந்தைச்சாமி நகர், வண்டியூர், மதுரை 20. செல்போன் எண்கள் 9487177765, 9095328172 மற்றும் 94439308.